பணமே நீங்க எது எத்தனா தேவையில்ல, இந்த வண்டி உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் அஞ்சு போல்ட் வண்டி இந்த விலையில யாரால கொடுக்க முடியாது. ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு எழுபது ரெண்டாயிரத்தி பதினேழு யாரால கொடுக்க முடியாது. ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சென்னையா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது ஃபுல் லோன் கொடுத்துருவாங்க. நிறைய பேர் இன்ட்ரா வீ டென் வேணும் we ten வேணும் கேட்குறீங்க. இன்ட்ரா we ten வேணும் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு தோசை இருபத்தொன்னு மாடல் கிடைக்க மாட்டுது. ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம் வண்டியை. வண்டி தெளிவா இருக்கும். ஒரு மூணு நாற்பதுக்கு நம்ம வண்டி கொடுத்துடலாம். ஃபுட்ரக் வண்டி, வண்டி அருமையா இருக்கும் பாருங்க. வெறும் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்ண வேணுங்க இந்த வண்டி ஒரு ஆஃபர் பிரைஸ். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் பாரே மூணு லட்சம் கொடுப்பாங்க. நாங்க ஆறு மாசம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் வண்டி ஒரு மூணு லட்சத்துக்கு கொடுத்துறோம். தமிழ்நாடு ஃபுல்லா மூணு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையா இருந்தா ஒரு மூணு முப்பது மூணு நாற்பது லோன் பண்ணலாம். தமிழ்நாடு சென்னையை தவிர்த்து அதர் ஸ்டேஷன்ல மூணு லட்சம் ரூபா கன்ஃபார்மா லோன் கொடுப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். பணமே நீங்க எது எத்தனா தேவையில்ல, இந்த வண்டி உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஆறு மாசம் எஃப்சி, ஆறு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணு லட்சத்துக்கு கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லா மூணு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துலாம். சென்னையா இருந்தா ஒரு மூணு முப்பது மூணு நாற்பது லோன் பண்ணி கொடுத்துலாம். வண்டி வந்து உள்ள சீட்டு இன்டீரியர் சீட்டு காட்டுறோம் பாருங்க. சீட்டு இன்டீரியர் எல்லாமே ஒரு car ஓட்டின ஃபீல் அப்படியே இருக்கும். வந்து வண்டியை பார்த்துட்டு வந்துட்டு சார் இது ரெண்டரைக்கு ஆகுமா ரெண்டே கால் ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்காதீங்க. நாங்களே இந்த வண்டியை வந்து ஒரு லாஸ்டில் தான் கொடுக்குறோம். சரி ஆஃபர் பிரைஸ்ல ஒரு வண்டி பண்ணி தரணுமே அப்படின்றதுக்காக கூண்டுலாம் புது கூண்டு தான், கூண்டு ஒரு பெரிய கூண்டு இது. ஒரு ஆஃபர் பிரைஸ்ல ஒரு வண்டி பண்ணி தரணுமேனு பண்றோம். ஃபைனலாக ஒரு மூணு லட்ச ரூபா வரும். மூணு லட்ச ரூபா கம்மியாக லோன் பண்ணி கொடுத்துலாம். திருப்பி ஃபோன் பண்ணி சார் ரேட் ஏதாவது குறைக்க முடியுமா போக முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம கிட்ட ரேட்டுன்றது மேட்ரு கிடையாது, சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம். இப்போ ஓனரோட ஆதார் கார்டு கேட்குறாங்க, ஓனர் செல் நம்பர் கேட்குறாங்க, ஆர்டிஓ நிறைய இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. அதனால எந்த வண்டியாக இருந்தாலும் சரண்டர் பண்ணாமல் நாங்கள் கொடுக்க மாட்டோம். உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பது, அதனால சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் மூணு லட்ச ரூபாய் வண்டி ரேட்டு, மூணு லட்ச ரூபா தமிழ் லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் என்கிட்ட பணம் கிடையாது, எனக்கு வாழ்வாதாரம் கிடையாது, என்கிட்ட லைசன்ஸ் மட்டும்தான் இருக்கு, எனக்கு கடன் கொடுக்க ஆள் இருக்கு, எனக்கு கடன் வாங்கி ஒரு வண்டி வாங்க விருப்பம் கிடையாது, நீங்க எனக்கு ஃபுல் லோன் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டை நாமக்கல்ல இருந்து கேட்குறீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் லோன் வந்துடும். மற்ற வண்டி வருமா வரால, இந்த வண்டி உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஆறு மாதம் எஃப்சி, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணு லட்சம் வந்துடும். மூணு லட்சம் லோனே உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துலாம். சரி எனக்கு வாழ்வாதாரம் கிடையாது, என்னால் ஓடி டியூ மட்டும் தான் கட்ட முடியும் அப்படின்னா இந்த வண்டி எடுத்துன்னு போங்க. இது சாதா வண்டி தான், சென்சார் கிடையாது. நம்ம தெருவில் ஒரு மெக்கானிக் இருப்பாங்க, நம்மளே மெக்கானிக் வேலை பார்த்துலாம். நானே எனக்கு கொஞ்சம் வேலை மெக்கானிக் வேலை தெரியும். நீங்களே வந்து உட்காந்தீங்கன்னா நீங்களே மெக்கானிக் வேலை பார்த்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன பண்ண பண்ணுங்க வந்து பாருங்க. தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி இந்த விலையில யாரால கொடுக்க முடியாது.
ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு எழுபது ரெண்டாயிரத்தி பதினேழு யாராலும் கொடுக்க முடியாது. நாலு மாசம் எஃப்சி, மூணு மாசம் இன்சூரன்ஸு சரண்டர் பண்ணி லோன் பண்ணி கையில் கொடுத்துருவோம். அஞ்சு லட்சம் லோனே கொடுப்பாங்க. வண்டி ரேட்டு ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாங்கள் கம்மியாக இருக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக கொடுத்துருவோம். அவசர தேவைக்கு வர வண்டி நாங்கள் கம்மியாக தான் எடுப்போம். அந்த கம்மியாக இருக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக கொடுத்துருவோம். தோஸ்து அஞ்சு போல்ட்டு வண்டி, நாலு மாதம் எஃப்சி, மூணு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனரு, ஒரு நாலு எழுபது கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். நாலு டயர் புது டயரு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், நாலு மாதம் எஃப்சி, மூணு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்துடலாம். அஞ்சு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு கஸ்டமர் ஓட்டி இந்த வண்டி தான். பாடி, இன்டீரியல், டயர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சென்னையா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது ஃபுல் லோன் கொடுத்துருவாங்க. இந்த தண்ணி லோடு ஓட்ட போறவங்க இல்லை ஓட்ட போற லோ பட்ஜெட்ல வண்டி கேட்குறீங்க, லோ பட்ஜெட்ல மோஸ்ட்லி டிமாண்டா இருக்கு. அது மாதிரி வந்து மெகா வேணும் அப்படின்னு இந்த வண்டி பாருங்க, ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி ரெண்டு ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு ரெண்டு ஐம்பது கொடுத்துடலாம். மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா சூப்பர் ஏசி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வண்டி அருமையான வண்டி. டாடா சூப்பர் ஏசி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, நாலு மாதம் எஃப்சி, நாலு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம். சென்னையாண்டா ஒரு மூணு லட்சம் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையிலேருந்து மூணு லட்சம் லோன் பண்ணி கொடுத்தா, சென்னையை தவிர்த்து அதரில் அது ஃபண்டிங் வந்து மாறும். எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல, நீங்கள் கால் பண்ணுங்க, என்ன ஃபண்டிங்கிறத சொல்கிறேன். சென்னையாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். சென்னையை தவிர்த்து அதர் சைடில் என்ன லோன் தராங்கன்னு தெளிவான தகவல் தெரியல. லோன் வந்து மாறுது. ஃபுல் லோன் வந்து சென்னையில் ஃபுல்லாக தராங்க. சென்னையை தவிர்த்து அதரில் வந்து கொஞ்சம் லோன் மாறுது. எனக்கு கால் பண்ணுங்க, என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, நாலு மாதம் எஃப்சி, நாலு மாதம் இன்சூரன்ஸ் கேட்டு ஒரு ரெண்டு தொண்ணூறு. மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். அதில் ஒரு சில இஷ்யூ வந்து எங்களுக்கு தெரியாத இஷ்யூ இருக்கும், எடுத்து நீங்கள் மாட்டிக்காதீங்க. நம்ம சும்மா சொல்ல முடியாது சார் பத்து பைசா செலவு கிடையாது, மோட்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபாய் செலவுல ஓடும், இல்லை அது ஓடும் இது ஓடும்னு எதுவுமே தெரியாது. நீங்கள் செக் பண்ணி எடுத்துங்க. அதே மாதிரி மெக்கானிக்கே வந்தாலும் ஒரு சில டர்போ ஃபால்ட்னா கூட தெரியாது. எப்படியாப்பட்ட மெக்கானிக்காலும் டர்போ ஃபால்ட்னு தெரியாது. அதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்கிறது. டெலிவரி எடுக்கும்போது நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் ஓட்டினா மட்டும்தான் பிஸ்டன் ரன் ஆனால் தான் டர்போட ஃபால்ட்டே தெரியும், பம்பு ஃபால்ட்டு தெரியும். நூறு கிலோ ஓட்டுங்க, எந்த ரிப்பேராக இருந்தாலும் நான் பண்ணித்தரேன். சப்போஸ் வண்டி சரியில்லை விட்டுட்டு அடுத்த வண்டி எடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா வீட்டன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலு, பதிமூணு மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரே ஓனரு, ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு தோசை இருபத்தொன்னு மாடல் கிடைக்க மாட்டுது. நிறைய பேர் இன்ட்ரா வீட்டன் வேணும் வீட்டன் வேணும் கேட்குறீங்க.
இன்ட்ரா வீட்டு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனர், ஒரு கம்பெனியில் ஓட வண்டி தான். பதிமூணு மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். நாங்கள் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவுட்லுக் பார்த்தா சொல்றோம். நான் ஓட்டுற ஆள் கிடையாது, ஓட்டுற ஆளுக்கு தான் வண்டியோட என்ன ரிப்பேருன்றது தெரியும். மோஸ்ட்லி நாங்கள் வண்டி நான் வந்து வண்டி ஓட்டுறதான் கிடையாது. மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வண்டி ஒன்று வாகனம் வாங்குறீங்க, ஒரு நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ண தப்பு கிடையாது. சரியில்லாத பொருள் வாங்கி மாட்டிக்காதீங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. இன்ஜின் நல்லா இருக்கு, வண்டி நல்லா இருக்கு அப்படின்னா வண்டி எடுத்துங்க. அடுத்த ஒரு சாய்ஸ் ஒன்று சரவணா காசு உங்களுக்கு கொடுக்குறேன். மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணா கூட டிடி வந்து டெலிவரி எடுக்கும்போது ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எதுக்கு ஓட்ட சொல்லணும்னா, அந்த டர்போ வண்டி எல்லாமே நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டினா தான் டர்போவில் என்ன ஃபால்ட்டு, டர்போ ஃபால்ட்டோ இல்லை இன்ஜின் ஃபால்ட்டோ கண்டிப்பாக தெரியும். அதனால மெக்கானிக் கூட்டின்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு வண்டி ஓகேன்னா கூட டெய்லி நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. ஏன்னா விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் யாராலும் தர முடியாது. வணிகங்கள சரவணா காசுலேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ஒரே ஓனர், பதிமூணு மாதம் எஃப்சி, ஒரு மாதம் இன்சூரன்ஸ் கண்டு ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். தொட்டி, பாடி, இன்டீரியல், டயரு எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி வந்து ஒரு கம்பெனியில் ஓடுது வண்டி. மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். மகேந்திரா மேக்ஸிமோ சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. நீங்க கேட்கலாம், என்ன சார் கதை விடுறீங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சு, பதினோரு வருஷத்து வண்டி, எப்படி நீங்க பாஞ்சாயிரம் ஓடுதுன்னு. ஆனா புட்ரக் வண்டி அப்படிதான் இருக்கும். புதுசா ஃபுட்ரக் பாடி கட்டின வண்டி பதினஞ்சாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் தான். ஏன்னா வண்டியே ஓடாது. ஒரே இடத்துல நிற்கிற வண்டி என்ன கிலோமீட்டர் ஓட போகுது? புதுசாகவே பாடி கட்டின வண்டி வெறும் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. எட்டு மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட், உள்ள லைட் செட்டிங்கு எல்லாமே இருக்கு வண்டி. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், எட்டு மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி கூண்டு எல்லாம் புதுசாக ஸ்டீலில் உள்ள பாடி கட்டினது. உள்ள உள்ள மேலே வந்து பாருங்க, வேலை எல்லாம் மே மேலே காட்டுறேன் பாருங்க. வண்டி ஸ்டீல் இது வண்டி. ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம் வண்டியை. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு மூணு நாற்பதுக்கு நம்ம வண்டி கொடுத்துடலாம். ஃபுட்ரக் வண்டி, வண்டி அருமையாக இருக்கும் பாருங்க. வெறும் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க. வந்து வண்டி செக் பண்ணினா ஃபுட்ரக் வண்டி வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நாலு டயரு புது டயரு, வண்டி அருமையாக இருக்கும். வண்டி மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் சார் எனக்கு சாதா வேணும், எனக்கு சென்சார் வண்டி வேணான்னா எஃப்சி அஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துலாம். சென்னையா இருந்தால் மூணு லட்சத்துலேருந்து மூணு ஐம்பது லோன் கொடுப்பாங்க. சென்னையை தவிர்த்து அதரில் ஒரு மூணு லட்சம் லோனே கொடுத்துருவாங்க. சார் எனக்கு சென்சார் வண்டி வேணாம், சாதா வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், அஞ்சு மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு அப்புறம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. சீட்டு இன்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும். புதுசாக சீட்டு தச்சுது இது. டாடா ஏஸ் சார் என்னால் லோடே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான் லோடு வருது, ஐநூறுரூவா டீசலுக்கே போயிடுது, என்னோட சம்பளம் அது இது எனக்கு பத்தலை, சிஎன்ஜி இருந்ததுன்னா மைலேஜ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிஎன்ஜி வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி பாடி இன்டீரியர் வந்து புதுசாக பாடி கட்டினது. இது வண்டி வந்து பழைய தொட்டியை கரெக்ட்லாம் பண்ணல, புதுசாக பாடி கட்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிஎன்ஜி, வெறும் சிஎன்ஜி மட்டும்தான், பெட்ரோல்லாம் வராது, வெறும் சிஎன்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு ரூபாலேருந்து நாலு ஐம்பது லோன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. வண்ணம் வணக்கம், சரவணா காசு சரவணன் பேசுறேன். இது சரவணா காசு எங்க இருக்குன்னு கேட்டா சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேடு. கோயம்பேடுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரு, மாதாவரம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொழில் அடங்கியிருக்கு. அதே மாதிரி சரவணா காரோட ஸ்பெஷல் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். அதே மாதிரி ஃபுல் லோன்னா சென்னை மட்டும்தான் ஃபுல் லோன் வரும். சென்னையை தவிர்த்து அதர் ஸ்டேஷனில் பொலோரோ பிக்கப்பு நம்ம கிட்ட ஒரு அஞ்சு வண்டி இருக்கு. தோஸ்து ஒரு பத்து வண்டி இருக்கு. டாடா ஏஸ் பிஎஸ் சிக்ஸ் பத்தாயிரம் கிலோமீட்டரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டியில ஒரு பத்து பதினஞ்சு வண்டி இருக்கு நம்மகிட்டே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வண்டி இருக்கு. பிஎஸ் சிக்ஸுக்கு ஃபுல் லோன் வந்துடும். Mahindra Bolero pickup full loan வந்துடும். தோஸ்து சென்னையா இருந்தால் ஃபுல் லோன் வரும். சென்னையை தவிர்த்து அதர் ஸ்டேஷன்ல ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். இன்ட்ராவும் அப்படிதான் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனங்கள் தான் விற்கிறோம். வண்டி நல்லா இருக்கு அப்படின்னா நாங்கள் போய் தான் சொல்லணும். நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்குன்னு சொல்றது வண்டி அவுட்லுக்கு தான் சொல்றது. வண்டி இன்ஜின் நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஓட்டுற ஆளுக்கு மட்டும் தான் தெரியும். எங்களுக்கு நாங்கள் தெரியாது. எங்கள் தேவைக்கு தான் நாங்கள் வாங்குறோம் விற்கிறோம். நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லையா வண்டி விட்டுட்டு அடுத்த வண்டி எடுத்துங்க. அதே மாதிரி வண்டி வந்து மெக்கானிக் வந்து பார்த்துட்டாரு வண்டி நல்லா இருக்குன்னு ஓகேன்னு சொன்னா கூட நீங்கள் டெலிவரி எடுக்கும்போது நீ நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. சும்மா சொல்றது டீலரு நான் எட்டு மாதம் கேரண்டி தரேன், பத்து மாதம் கேரண்டி தரேன், அதெல்லாம் சும்மா கதை. அதெல்லாம் நான் பொய் சொல்ல விரும்பல. சும்மா இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் வந்தாலே நாங்கள் அந்த அளவுக்கு எங்கிட்ட ஃபோன் ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும். நம்ம என்னடா இவ்வளோ பணத்தை போட்டு வாங்கி ஃபோன் எடுத்து நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால தான் புக்கு சரண்டர் இல்லாமல் நாங்கள் கொடுக்குறது கிடையாது. வண்டி மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்க. அதே மாதிரி டெலிவரி எடுக்கும்போது நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த ரிப்பேராக இருந்தாலும் உங்களுக்கு பண்ணித்தரேன். இன் கேஸ் நூறு கிலோமீட்டரில் ஒரு இன்ஜின் ரிப்பேர் வந்துச்சுன்னா அந்த வண்டி கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன விலை தரேன் வந்து பாருங்க.